ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Joy Sundari channel. முதல் தடவை என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பல் கொடுத்துக்குங்க. இன்றைக்கி சோமாஸ் செய்ய போகிறோம். அதுக்கு 2 கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து கோதுமை மாவில் செய்யக்கூடாது, மைதாவில் செஞ்சால் தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்கு 2 கப், இந்த டம்ளரால் 2 கப்பு டம்ளர் வந்து மாவு எடுத்துக்கிட்டேன். இதோட 2 டேபிள் ஸ்பூன் ரவா சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுருவோம். இப்போ தீபாவளியும் வருது. இதுக்கு வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் வந்து ஒரு 10 நாளைக்கு மேலேயே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதை பொறுத்து அது கிறிஸ்பியாக இருக்கும். நான் அதை பின்னாடி சொல்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து தெளித்து தெளித்து விட்டு நம்ம பிசையணும். 1/4 டம்ளர் தான் தண்ணி நான் யூஸ் பண்ணுவேன் பாருங்கள். தெளித்து விட்டு நல்லா டைட்டாக இருக்கணும் மாவு, லூஸ் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் கூட வந்து தண்ணி கூடுதலாக போயிடக்கூடாது. கொஞ்சமாக தான் தண்ணி தெளித்து பிசையணும் பாருங்கள். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தேன்னா அதில் 1/4 டம்ளர் தண்ணி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி தெளித்து இதை வந்து நம்ம டைட்டாக நல்லா பிசைஞ்சிருவோம். எந்த அளவுக்கு நீங்கள் டைட்டாக பிசைஞ்சு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா நமக்கு நைஸாக கிடைக்கும். தண்ணி வந்து கொஞ்சம் கூட கூடுதலாக போயிடக்கூடாது. நல்லா அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நல்லா பிசைங்க. நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசையணும். இந்த மாதிரி பிசைங்க. நல்லா மடித்து மடித்து விட்டு நல்லா பிசையணும். இதை ஒரு பவுலை வச்சு மூடி வச்சிடலாம். இல்லை ஒரு காட்டன் கிளாத்து கூட வச்சு மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு 6 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி 6 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு. இப்போ பொட்டுக்கடலையை மிதமான சூட்டில் ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். லேசாக சூடு ஏறினா போதும், இதை எடுத்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதில் முந்திரி பருப்பு தேங்காய் சேர்த்து வறுத்து எடுத்துருவோம்.
இந்த தேங்காய் துருவல் வந்து அதில் வந்து இருக்கிற ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அது ஒரு நல்ல வாசனை வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தீயை விட்டுறக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். டக்குன்னு விட்டோம்னா சிம்மில் வச்சே வந்து வருங்க. டக்குன்னு விட்டோம்னா டக்குன்னு அடி பிடிச்சி கருத்து போயிடும். அது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை நர நரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அதை வந்து நைஸாக பவுட்ராக அரைக்கக்கூடாது, நர நரன்னு தான் அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து ஜீனி எடுத்துருக்கிறேன். ஜீனி வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் எப்படி ஸ்வீட் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். அதையும் அரைச்சிட்டு வந்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஜீனியோட ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து எடுத்து உருட்டி இப்போது இதை வந்து சோமாஸ் செஞ்சிடலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்குவோம். நல்லா எண்ணெய் வச்சுட்டு சில பேர் போடுவாங்க, எண்ணெய் வச்சு போட வேண்டாம். மைதா மாவே கொஞ்சோண்டு வச்சுட்டு நல்லா தேய்ச்சிடலாம். நைஸாக தேய்க்கணும், அதான் இதில் ரொம்ப முக்கியம். நல்லா நைஸாக தேய்ச்சிக்கிங்க. இந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சிருக்கணும். இப்போ இந்த சோமாஸ் அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க. அச்சு இல்லைனாலும் நான் அதுக்கு சொல்லித்தரேன். இந்த அச்சில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். அந்த அளவுக்கு எண்ணெய் தடவிக்கிங்க. தடவிட்டு இந்த தேய்ச்சதை வந்து அதுக்குள்ளே வச்சுருவோம். வச்சுட்டு அதில் வந்து நம்ம பூரணத்தை வச்சிடலாம்.
அந்த இடத்துல கொஞ்சம் குழி பண்ணிக்கிட்டிங்கன்னா நிறைய பூரணம் வைக்கலாம். இடையில அந்த ஓரத்தில் மட்டும் தண்ணி தொட்டு என்ன பண்ணுங்கள், ஒட்டிருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து பெருசாக ஒன்று போட்டு காட்டுறேன். இதில் வந்து இந்த மாதிரி அச்சு நம்ம வீட்டில் மூடியெல்லாம் இருக்கும்ல, அதை வச்சு சின்ன சின்னதாக 3 இது போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம செய்யலாம். இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இதில் பாருங்கள், இதுலேயும் பூரணம் வச்சு அப்படியே மடித்து ஏதாவது டிசைன் பண்ணிக்கலாம். அச்சு இல்லாதவங்க இந்த மாதிரி செய்யலாம். பூரணத்தை கொஞ்சம் சென்டரில் வைக்கணும். வச்சுட்டு தண்ணி ஓரத்தில் கொஞ்சம் தொட்டு அப்படியே கொஞ்சம் வைங்க. அப்போ தான் வந்து நல்லா ஒட்டும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். அதுக்கப்புறம் எனக்கு 2 கப் மாவுக்கு 32 சோமாஸாக வந்துச்சு. இந்த பீஸா கட்டரை வச்சு லைட்டாக ஏதாவது டிசைன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து கரண்டி வச்சு ஏதாவது டிசைன் பண்ணிக்கலாம். ஃபோர்க் வச்சும் பண்ணிக்கலாம். லைட்டாக செய்யணும். ரொம்ப அழுத்தி செஞ்சிங்கன்னா உள்ளே இருக்க பூரணம் வந்து எண்ணெயில் போட்டோன்னா வெளியில் வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம், பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம். இப்போ இதில் எண்ணெயில் போட்டுடலாம். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் வச்சு நம்ம பொரிக்கணும். இல்லைன்னா உடனே சடனாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி இதாயிரும். அப்போ தான் வந்து இது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. கொஞ்சம் பொறுமையாக அது வேக வேக கோல்டன் ப்ரௌன் வரணும். அந்த கலர் வந்தோடனே அதை எடுத்து ஆற வச்சு ஒரு கவரில் வச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு சம்படத்தில் போட்டு மூடி வச்சுருங்க. ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். பொறுமையாக தான் இது வேகணும். திருப்பி போட்டுக்கலாம். நல்லா உப்பி வருது பாருங்கள்.
லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு பாருங்கள். இன்னும் டார்க்கு ப்ரௌனாக வரணும். நான் இது ஃபுல்லாகவே ஏன் அப்படி காட்டுறேன் அப்படின்னா, நம்ம பொறுமையாக தான் வந்து சோமசா வந்து இது பண்ணணும். இந்த பபிள்ஸ் எல்லாம் வருது பாருங்கள், அதெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக இதை செஞ்சு எடுக்கணும். அதில் அப்படியே உப்பி வருது பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்கணும். பின்னாடி பக்கமும் நல்லா ப்ரௌன் கலர் வரட்டும். இதை ஆற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். சூட்டோடு எடுத்து ஸ்டோர் பண்ணிடக்கூடாது. பாருங்கள், எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். மிதமான தீயில வச்சு செய்யுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்குன்னு. நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுங்க. அந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கணும். இப்போ இதை எடுத்துடலாம்.
நம்மளுடைய சோமாஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை ஒன்று உடச்சி காட்டுறேன். எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.